Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முக்கியமான ஒரு டிஃபென்ஸ் அப்டேட், ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான் என்னென்னலாம் பண்ணாங்கன்ற காலையில் ஒரு காணொலியில் பார்த்தோம். இப்போ இந்தியாவுடைய அடுத்த அட்வான்ஸ்மெண்ட் என்ன, எதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்றதுல சில முக்கியமான எமர்ஜென்சி ப்ரொக்யூர்மெண்ட் தேவைப்படக்கூடியது மற்றும் புது டிசைன் டெவலப்மெண்ட், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு புது அப்ரோச் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த புது அப்ரோச்சில் இந்தியா எடுத்திருக்கக்கூடியது அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன உலகப்படி ஸோ நம்ம ஒரு டாக்ட்ரைன் உருவாக்கியிருக்கோம், ஒரு திட்டம் இல்லை ஒரு விஷன் அப்படின்றது. அது என்னென்னா ஸ்கை வால் டாக்ட்ரைன் அப்படின்றது. ஸோ வான் ரீதியாக வரக்கூடிய தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள், ஏவுகணை, விமானம், பாம்ஸு, லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸ் மற்றும் யூஏவின்னு சொல்லக்கூடிய ட்ரோன்ஸ், இது எல்லாத்திலிருந்தும் இந்தியாவை ஃபஸ்ட்டு பாதுகாக்கணும் அப்படின்றது தான் இந்தியாவுடைய ஸ்கைவால் டாக்ட்ரைன், ஒரு இரும்பு அரண். இப்போ இஸ்ரேலில் பார்த்தோம், அவங்களோட அயன்டோம்ன்றது 85 to 90% எஃபிஷியன்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்துச்சு. ஈரான் 100 மிசைல்ஸ் ஏவுனாங்கன்னா அதில் ஒரு 10 மிசைல் அவங்களோட தாக்குச்சு. பட் அதோட தாக்கமே எந்த அளவுக்கு சிவியராக இருந்ததுன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பேஸ் பண்ணி நாமும் இப்போ சில முக்கியமான விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் இந்தியாவுக்கு என்றைக்குமே ஒரு சாலிடாக இத்தனை வருடம் வரைக்கும் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரே நாடு அப்படின்னா ரஷ்யா, ரெண்டாவது இஸ்ரேல். ஸோ ரஷ்யாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் SCO சம்மிட்டில் சைட்லைன்ஸில் மீட் பண்ண பிறகு சில முக்கியமான கூட்டறிக்கையை விட்டுருக்காங்க. இந்த அளவுக்கு போல்டாக பிளண்ட்டாக இது நாள் வரைக்கும் பார்த்ததில்லை அப்படின்றதான் பார்க்குறோம். ரொம்ப ரிசர்வ்டாக டிப்ளமேட்டிக்காக தான் பேசுவாங்க. ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டு இந்தியாவுடைய S-400 system, இது எவ்வளோ பெரிய வேலை செஞ்சதுன்னு நம்ம இப்போ சமீபத்தில் ஆப் சிந்தூரில் பார்த்தோம். 5 ரெஜிமெண்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும். அதில் 3 ஏற்கனவே ஆப்ரேஷன் ஆகிருக்கு, இன்னும் 2 உக்ரைன் ரஷ்யா போர்னால டிலே ஆகிருக்கு. 2025க்குள்ளேயே வந்திருக்கணும். அது இன்னொரு ஒரு வருட டிலேக்கு பிறகு 2027 நம்மளுடைய 5 S-400 batteries regiments வந்து ஆப்ரேஷனாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது, இந்திய ரஷ்ய பேச்சுவார்த்தையில் இந்த முறை ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவுக்கு சேலஞ்சாக ஒன்று இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங் அந்த ஃபஸ்ட் டே மே 7, 8ஆம் தேதி பாகிஸ்தான் பயன்படுத்திய சைனாவுடைய PL-15 missiles, beyond visual range air to air missiles. So இது கிட்டத்தட்ட இதை பற்றி நம்ம நிறைய டீட்டெயிலாக பேசியிருக்கோம். ஒரு 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குது அப்படின்னு இது சொன்னாலும், ஸோ எதிரி நாட்டு விமானம், பாகிஸ்தானுடைய விமானம் இந்திய விமானங்களை 300 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்தே சுட்டு வீழ்த்துறதுக்கான ஒரு ஒரு பவரை வந்து டாமினன்ஸாக பாகிஸ்தானுக்கு கொடுக்குது. ஆனால் இங்கே என்ன மிஸ் ஆகுது PL-15னா, எத்தனை மிசைலில் எத்தனை ஹிட் ஆச்சு, அதுதான் முக்கியம். ஹிட் வர்சஸ் மிஸ் ரேஷியோன்னுவாங்க. அது ரொம்ப கேவலமாக தான் இருக்குது PL-15க்கு. பட் அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறாங்கன்ற போது இந்தியாவும் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்கேல்ப்பு, மீட்டியார் இதெல்லாமே நம்ம இம்போர்ட் பண்ணுறோம், இறக்குமதி செய்கிறோம். இதோட காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதுக்கு பதிலாக இந்தியாவோடது நம்மளுடைய அஸ்த்ரா நம்ம பார்த்தோம், மேக் 1 மேக் 2 அடுத்தடுத்த இது வந்துக்கிட்டு இருக்குது. பட் அதை தாண்டி ரஷ்யாவில் இருந்து ரொம்ப ப்ரூவன் மிசைல் ஒன்று இருக்குது, R-37M அப்படின்றது. ஹைப்பர்சானிக் ரக மிசைல்ஸ். இது விமானத்திலேருந்து இன்னொரு விமானத்தை வீழ்த்துறதுக்கான ஒரு மிக முக்கியமான air to air beyond visual range missile. Mach 6+ல travel பண்ணக்கூடியது, 300லேருந்து 400 கிலோமீட்டர் ரேஞ்ச் உள்ளது. ஸோ இது ஏன் இந்த மிசைல் முக்கியம் அப்படின்றதுக்கான மூணு முக்கியமான காரணங்கள். ஃபஸ்ட்டு, PL-15 விட ஒரு வலிமையான ரொம்ப தூரம் போகக்கூடிய ஒரு மிசைல் நமக்கு வந்து கிடைக்கிது. ரெண்டாவது, இது மேக் 6+ அப்படின்றது PL-15 விட கிட்டத்தட்ட 2 மடங்கு வேகமாக போகக்கூடியது. மூணாவது, இதோடைய ரேஞ்ச் 400 கிலோமீட்டர் வரை இருக்கும் பொழுது பாகிஸ்தானுடைய குவேட்டா ஏர்பேஸ் வரைக்கும், அதுக்கப்புறம் அவங்க வச்சுட்டு இருக்கக்கூடிய வசிரிஸ்தான், நார்த் வசிரிஸ்தானில் ரொம்ப தொலைவில் ஈரான் எல்லையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஏர்பேஸ்லேருந்து ஒரு விமானம் டேக் ஆஃப் ஆனால் கூட சில நிமிடங்களில் இந்தியாவால் அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றது இருக்கும். பாகிஸ்தானுடைய ஸ்ட்ரென்த்தே அவங்களுடைய விமானப்படை தான். இப்போவும் அவங்க 5ஆம் தலைமுறை விமானத்தை வாங்கக்கூடிய அந்த முட்டாள்தனத்துக்கு உங்களை இந்திய ஏவுகணையிலேருந்து எப்படி காத்துக்கலான்றதுல அவங்க எங்கேயுமே ஃபோக்கஸே பண்ணலை. ஸோ பாகிஸ்தானுடைய விமானப்படையை இந்தியா சுட்டு வீழ்த்திருச்சு, அந்த 2 நாட்களுக்குள்ளே அப்படி சுட்டு வீழ்த்திருச்சுன்னா தரைப்படை ஃப்ரீயாக போய் ஆப்ரேட் பண்ணி நம்ம வஜிரிஸ்தான் வரைக்கும் போய் அவங்க மெஸ்லேயே உட்காந்து நம்ம காஃபியும் சாப்பிட்டுட்டு 2 பாகிஸ்தானிகளை துணை கழிச்சிட்டு நம்ம தன்னால திரும்ப கூட வர முடியும். இது வந்து நம்ம ஜோக்கா சொல்ல, நான் ஏர் சப்போர்ட் இல்லாமல் உங்களுக்கு தரைப்படையால் ஒன்றும் பண்ண முடியாது. பாகிஸ்தானோட தரைப்படை அப்படின்றது ரொம்ப ஏர் சப்போர்ட் நம்பி இருக்கக்கூடிய ஒரு இராணுவம். ஸோ அப்போ அந்த ஏர் சுப்பீரியாரிட்டி வேணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த R-37M அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதை இந்தியாவிலேயே தயாரிக்கிறதுக்கான அட்வான்ஸ் லெவல் பேச்சுவார்த்தைகள் இந்தியா இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மிசைல்ஸ் வந்துச்சுன்னா சுக்கோய் 30 MKIயில் இது பொருத்தப்படும். ஃபஸ்ட்டு ஒரு சுக்கோய் M30 KIயில் ஒரு மிசைல் இருக்கும். So stand alone operation, stand off ஆப்ரேஷன்ஸ்னு சொல்லக்கூடிய இப்போ பாகிஸ்தானுடைய ஒரு சாபெரிக் விமானம், அதாவது இந்த எவாக் ரக விமானம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, வானில் கண்ணாக இருக்கக்கூடியது, அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னா இங்கே நம்ம தஞ்சாவூர்லேருந்து எங்கேருந்து ஒரு இடத்துல டேக் ஆஃப் ஆகி நேரடியாக எல்லைக்கிட்ட போயிட்டு ஒரு மிசைலை ஃபயர் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப வந்துகிட்டே இருக்கலாம். ஸோ அந்த கேப்பபிலிட்டியை இந்த மிசைல் வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்றதுனால சுக்கோய் 30 MKIயில் ஃபஸ்ட் அதை ஃபிட் பண்ண போகிறோம். அடுத்தது ரஃபேலோட சோர்ஸ் கோட்ஸ் வந்த பிறகு ரஃபேல்லையும் இது பொருத்தப்படும். மிராஜ் மற்றும் மிட் கிரேட் அப்கிரேடெல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்தது ஃபியூச்சரிஸ்டிக்காக தேஜஸ் ரக விமானத்துலையுமே இது பொருத்தப்படும் அப்படின்றத பார்க்குறோம்.
மூணாவது இந்தியா எடுத்திருக்கக்கூடியது சுக்கோய் 30 MKI. இது நம்மளுடைய மிக முக்கியமான போர் விமானம். சுக்கோய் 30 MKIயை சூப்பர் சுக்கோயாக மாற்றக்கூடியது. ஒரு மிட் லைஃப் அப்கிரேடுன்னு சொல்லுவாங்க. ஒரு விமானத்துக்கு இந்தியா 600 கோடி செலவு பண்ண போகிறாங்க. மொத்தம் 100 விமானத்துக்கு 60,000 கோடி இது நம்ம செலவு பண்ண போகிறோம். இதை பண்ண பிறகு இது கிட்டத்தட்ட ஒரு 4.5 ஜென்ரேஷன் அட்வான்ஸ் ஃபைட்டர் ஜெட்டாக இது இருக்க போகுது. ஏன்னா இதில் புது ஏவியானிக்ஸ் நம்ம கொண்டு வர போகிறோம். ASR radar, அதாவது JF-17 இருக்கக்கூடியது, J-10 இருக்கக்கூடியது, இதோட early warning system, electronic warfare மற்றும் அஸ்த்ரா மற்றும் அஸ்திரம், இது ரெண்டுமே இந்தியாவுடைய BVRMs ஒரு 50லேருந்து 80 கிலோமீட்டர் போகக்கூடியது. இதையும் பொருத்தக்கூடிய அளவுக்கான கம்ப்ளீட் மிட் லைஃப் அப்கிரேடேஷனை இதை நம்ம சுக்கோய் 30 MKIயில் ஃபிட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்குறோம். இது ஒரு கூட்டு முயற்சியாக இருந்தாலும் MBDAன்னு சொல்லக்கூடிய ரஷ்ய நிறுவனம், HAL, DRDO, Indian air force எல்லாமே பண்ணாலும் HALோடைய வேகம் மற்றும் அவங்க எடுத்திருக்கக்கூடிய அந்த மிஷன் அப்படின்றது இன்றைக்குமே கவலைக்கிடமாக தான் இருக்குது. அசுர வேகத்தில் ஓட வேண்டிய இடத்துல நம்ம வந்து ஒரு ஆமை வேகத்தில் போயிட்டுருக்கோம் அப்படின்றது தான் ப்ராக்டிக்கலாக இருக்குது. ஸோ HAL எந்த அளவுக்கு தங்களை மாற்றிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அது இந்தியாவோட பாதுகாப்புக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்றதான் என்னோட தாழ்மையான கருத்து. அதே மாதிரி இதை மூணு முக்கியமான விஷயத்தை நம்ம ஏன் பண்ணுறோம்? S-400 இன்னும் 2 பேட்டரி வந்த பிறகு நம்மளுடைய கம்ப்ளீட் மிசைல் ஷீல்டு அப்படின்றது இந்தியா முழுக்க நமக்கு கிடச்சிரும். அடுத்தது R-37 நம்ம ரஷ்யாட்டேருந்து இங்கேயே வாங்கி இங்கேயே தயாரிக்கும் பொழுது ஒரு பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைலாக இருக்கிறதுனால PL-15 போன்ற அந்த மிசைல்ஸை அவங்க ஏர் லான்ச் தான் பண்ணுவாங்க பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தானுடைய விமானங்கள் டேக் ஆஃப் ஆகும்போது இந்தியாவுக்கு டெப்த் இருக்குது. இங்கே நீங்கள் கன்னியாகுமரியில் ஆரம்பித்து கோயம்புத்தூர் சூலூர் பேஸில் ஆரம்பித்து நீங்கள் ஆஷிமாராவில் போய் அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் பேஸ் இருக்குது. எங்கேருந்து வேணாலும் விமானங்கள் பறந்து வந்து நம்ம திரும்ப போக முடியும். அந்த இடத்த பாகிஸ்தானால் தாக்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கு ரேஞ்சு கிடையாது. அதிகபட்சமாக அவங்க டெல்லி வரைக்கும் வர முடியுமே தவிர அதை தாண்டி பாகிஸ்தானால் வர முடியாது. பட் நம்மளால் அவங்களுடைய 30 ஏர் பேசஸில் 12 நம்ம ஏற்கனவே ஒரு சாம்பிள் காமிச்சோம், 23 நிமிஷத்துக்குள்ளே இந்தியா என்ன பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மிசைல் மிக முக்கியமான அஸ்திரமாக இருக்க போது, இன்க்ளூடிங் இவங்க வாங்கக்கூடிய 5ஆம் தலைமுறை விமானமாக இருக்கக்கூடிய JF-35A நான் சேர்த்து தான் சொல்கிறேன். அடுத்தது இந்தியாவுடைய பொலிட்டிக்கல் போர்ஷனிங் பாருங்கள். ஜியோ பொலிட்டிக்கலாக ரஷ்யா இந்தியா சேர்ந்து பேசுகிறாங்க. இந்தியா ரஷ்யா உறவு அப்படின்றது கொஞ்சம் டார்மெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம், இதெல்லாம் நாங்கள் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அமெரிக்காவுக்கு ரொம்ப தெளிவான ஒரு மெசேஜை கொடுக்கணும். நீ என்ன ஆயுதத்தை வேணால் நீ பாகிஸ்தானுக்கு கொடுக்கோ, ஈரானுக்கு எதிராக, அது இந்தியாவுக்கு எதிராக இல்லாமல் இருந்தாலும் பாலகோட் தாக்குதலில் அவங்க இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தினதை நம்ம பார்த்தோம். அமெரிக்கா அதை வெறும் பெரிய லெவலில் எதுவும் அவங்களுக்கான பெனல்ட்டி எதுவுமே போடலை. ஸோ நீங்கள் இந்த இடத்த எடுக்கும் பொழுது உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் தான் உருவாக்கணுமே தவிர இந்தியா உங்களை நம்பி வராது. எங்களுக்கு ஒரு உற்ற நண்பன், ஒரு பார்ட்னர் ஏற்கனவே இருக்காப்புல ரஷ்யா அப்படின்றத நம்ம அங்கே காமிக்கிறோம். மூணாவது பொலிட்டிக்கல் மெசேஜிங் நல்லா கவனிங்க. இதை நடக்கிறது ரஷ்யா பீஜிங்கில், சைனாவில். இதை அறிவிக்கிறதும் சைனாவில். ஸோ சைனாவில் உட்காந்துக்கிட்டு சைனாவோட மிகப்பெரிய எதிரி இந்தியாவுக்கு ரஷ்யா இந்த உத்தரவாதத்தை கொடுக்குது. ஸோ சைனா ரஷ்யா ஈக்குவேஷன் எந்த அளவுக்கு மாறுதுன்னு பாருங்கள். ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள், கம்யூனிசம் சித்தாந்தம் எல்லாமே பேசினாலும் இந்த அறிக்கையை இப்போ PL-50 நம்ம வந்து இப்போது R-37 use பண்ண போகிறோம்னா R-37 எதுக்கு எதிராக யூஸ் பண்ண போகிறோம்? சைனாவுடைய விமானத்துக்கு எதிராக தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்க போகிறோம். ஸோ அப்போது எதிரிக்கு எதிரி நண்பன் இதெல்லாம் நான் நண்பர்கள்னு பேசினா கூட ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் டிஃபென்ஸ் கோஆப்ரேஷனில் அவங்க சீனாவை நம்ப மாட்டாங்க, இந்தியாவை தான் நம்புவாங்கன்றதுக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதே மாதிரி புத்தின் அவர்கள் இப்போ சமீபமாக நேற்று பேசினதை பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கும் எனக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அமெரிக்கா ரஷ்யா உறவை நாங்கள் ரொம்ப ஓரளவுக்கு நல்லா மேம்படுத்திட்டோம், வரக்கூடிய காலங்களில் எல்லாம் சுமூகமாக முடியும்னு சொல்லும்போது சைனாட்ட இருந்து ரஷ்யா டீகப்பிள் ஆகுறாங்க. அப்போது இந்தியாவை ஒரு செக்மேட்டாக சைனாக்கு வைக்கிறாங்கன்றதும் நம்ம பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய சைனாவோடைய கோபமும் இதில் தெரியுது. இந்த அறிக்கையை பற்றி சைனாவுடைய ஊடகம் ஒன்று ரொம்ப கடுமையான வார்த்தைகளில் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அன்அஃபிஷியலாக ஒரு செய்தி பிளாக் மாதிரி வெளியிட்டிருந்தாங்க. என்னதான் ரஷ்யா ஆயுதங்கள் கொடுத்தாலும் ரஷ்யா ஆயுதங்களுடைய கதி என்னன்றதை உக்ரைன் இதில் போரில் நம்ம பார்த்தோம். ரஷ்யாவை விட தொழில்நுட்பத்தில் மிகவும் ஒரு அட்வான்ஸ்டான நாடாக சைனா இருக்குன்னு சொல்லி தங்களை தாங்களே பறைசாற்றி ஒரு இது கொடுத்துருந்தாங்க. ஸோ சைனாவையும் ரஷ்யா பிளாங்க் செக் கொடுக்கல, சைனாவையும் எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கணும் அப்படின்ற இடத்துல இருக்காங்க. 2022 ஆரம்பித்த அந்த நெருக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டிஸ்டன்ஸ் இப்போ அவங்க ரெண்டு பேரும் கிரியேட் பண்ணுறாங்க. குறிப்பாக ரஷ்யா கிரியேட் பண்ணுன்றதை பார்க்குறோம். இப்போது சுயசார்பு ரீதியில் நம்ம என்ன பார்க்குறோம், ஒரு 1.5 லட்சம் ட்ரோன்ஸ் கிட்டத்தட்ட இப்போ இந்திய ராணுவம் ஆர்டர் கொடுக்க போகிறாங்க. ஒரு 15,000 ட்ரோன்ஸ் பல நிறுவனங்களுக்கு அந்த ஆர்டர் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதில் சில முக்கியமானது பார்த்தீங்கன்னா SSS defence systems பெங்களூரை சேர்ந்த விவேக் கிருஷ்ணன் அவர்கள் நிறையா இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். வெகு விரைவில் அவருடைய அந்த உற்பத்தி மையத்துக்கே போய் அவங்களுடைய இந்தியாவிலே வடிவமைக்கப்பட்டு இந்தியாவிலே உற்பத்தி செய்யப்பட்ட முக்கியமான துப்பாக்கிகள் அதை நம்ம சோதனை செஞ்சு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வீடியோவாக நம்ம MMKல போடுவோம், மறக்காமல் பாருங்கள். ஸோ அவங்க புது வகையான ஸ்னைப்பர்ஸ், சாபர் ரைஃபிள் மற்றும் வைப்பர் ரக ரைஃபிள்ஸ் இது எல்லாமே நம்ம அமெரிக்காட்டிருந்து வாங்கிட்டு இருந்தோம். அதை இப்போ உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான டெஸ்டிங் போயிட்டுருக்கு. ஆஸ்த்ரா மேக் 1 BVR ஏற்கனவே சிந்தூரில் நம்ம டெஸ்ட் பண்ணியிருக்கோம். பினாக்கா மேக் 1 இதை சோதிக்கலை சிந்தூரில், பட் அதோடைய சிமுலேஷனை நம்ம பார்த்தோம். கல்யாணி டிஃபென்ஸ் சிஸ்டத்தோட M4 armoured vehicle இதுவுமே சிந்தூரில் சோதிக்கப்பட்டிருக்கு. C4I surveillance மற்றும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் இதில் பெரிய லெவலில் இந்தியா அட்வான்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஸ்வாதி வெப்பன் லொக்கேட்டிங் ரேடார் இதை நம்ம எஃபெக்டிவாக சிந்தூரில் யூஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் 10 டார்கெட்லேருந்து 15 டார்கெட்டை அனலைஸ் பண்ணக்கூடியது 70லேருந்து 80 கிலோமீட்டர் தூரத்துக்கு. அதே மாதிரி நம்ம ஸ்கைவால் டாக்ட்ரைனில் 4 முக்கியமான கொள்கைகள் இருக்குது. ஸ்டார்ட் அப் நீங்கள் உருவாக்கணும், நான் டிஃபென்ஸில் வரணும்னு நினைக்கிறவங்க இந்த 4 பாயிண்ட்டை மறந்துடாதீங்க. நம்மளோட ஸ்கைவால் டாக்ட்ரைனில் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டு வெளிநாட்டை நம்பி இந்தியா இருக்கக்கூடாது. ஸோ அது முழுவதும் இந்திய தயாரிப்பாக தான் இருக்கணும். ரெண்டாவது, யூஏவின்னு சொல்லக்கூடிய அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள், சிம்பிள் லாங்குவேஜில் ட்ரோன், இதை நம்ம பெரிய லெவலில் கொண்டு வர போகிறோம். ஸோ டாக்டிக்கல் ட்ரோன்ஸ், சூசைட் ட்ரோன்ஸ்னு சொல்லக்கூடிய காமிகாசி ட்ரோன்ஸ், ஸ்வாம் ட்ரோன்ஸ், புற்றீசல் மாதிரி ஒரு தாக்குதல் நடத்தக்கூடியது, ஏர்லி வார்னிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ட்ரோன்ஸ், ஏஐ ட்ரோன்ஸ், அப்புறம் நம்மளுடைய மியூல் ட்ரோன்ஸ்னு சொல்லக்கூடிய கார்கோ ட்ரோன்ஸ். ஸோ இந்த ட்ரோனில் தான் வரக்கூடிய காலங்களில் இந்தியாவுடைய மேக்ஸிமம் ஃபோக்கஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ ஸ்கைவால்னு சொல்லும் பொழுது வெறும் ரேடார் மிசைல் சிஸ்டம் மட்டுமே கிடையாது, எல்லா விதமான வான்வெளி அச்சுறுத்தல்களையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு அரணை, உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு அரணை இந்தியா உருவாக்கணும் அப்படின்றது தான் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை. ஸோ இந்த நடவடிக்கையில் ட்ரோன் தயாரிப்பில் நீங்கள் ஈடுபடுறீங்க, டிசைன் பண்ணுறீங்க அப்படின்னா சைனாவில் இன்றைக்கி நீங்கள் ஏஐயில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கனாலே அதோட டிசைன் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். தயவுசெய்து அப்படி யோசிக்காதீங்க. ட்ரோனோட டிசைன் அப்படின்றது எல்லா ட்ரோனுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அது ஒரு பிஎல்டிசி மோட்டர்ஸாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், அது உந்து விசையில் பெர்னாலிஸ் தீரம் படி அது மேலே போகக்கூடியது. பட் சென்சர் மற்றும் சாஃப்ட்வேர் இந்த ரெண்டு இடத்துல நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இந்தியாவிலே இருக்குது. இந்தியாவில் சோதிக்கப்படக்கூடிய ஆயுதங்கள் அடுத்தடுத்த நாடுகளால் பெரிய லெவலில் வாங்கப்படுது. இப்போ நம்மளுடைய பினாக்காவே பார்த்தீங்கன்னா கிரீஸ் நாடு கேட்டிருக்கு. ஸோ துருக்கியோடைய எதிரி நாடுகளுக்கு எல்லாமே இந்திய ஆயுதங்கள் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை அப்படின்றது இருக்குது. அர்மேனியா பெரிய பெரிய சிஸ்டம்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் ட்ரோன் தயாரிப்பில் ஃபோக்கஸ் பண்ணணும்னா இந்த 5 செக்டரில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மேக் ஷூர் அது முழுவதும் இந்திய தயாரிப்பாக தான் இருக்கணும். அது ஒரு சவாலான விஷயம்தான். நீங்களே எல்லாத்தையும் உருவாக்கணுன்றது அவசியம் கிடையாது. நேரமின்மை காரணமாக அந்த ஃபங்க்ஷனை நம்ம ஈவெண்ட்டை பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருக்கோம். பட் வெகு விரைவில் ஆகஸ்ட் மாதத்தில் கண்டிப்பாக கோயம்புத்தூரை பேஸ் பண்ணி நம்ம ஒரு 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 கருத்தரங்கு வந்து உருவாக்குவோம். ஸோ அதன் மூலியமாக ஒரு புது புரட்சியை ட்ரோனில் நம்ம உண்டு பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஆசையாக இருக்குது. இன்றைக்கி உலகத்திலேயே அதிகமாக ட்ரோன் தயாரிக்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்ற அந்த குவிஸோடு உங்கள்கிட்ட இந்த வீடியோ விட்டு போகிறேன். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயன்.